ம்.
ஆன்மநேய ஒருமைப்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானின் இருநூத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா எழுச்சியோடும் உவகையோடும் சீரும் சிறப்போடும் உலகத்திற்கெல்லாம் ஐந்தொழிலும் செய்யக்கூடிய ஆற்றல்மிகு தலைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தவப்புதல்வன் அம்பலத்தரசன் சிதம்பர நடராஜன் குருவின் சீடனுமான ராமலிங்க சுவாமியினுடைய இருநூத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா ஊழ்வினை போக்கும் ஊத்தங்கரையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊழ்வினை போக்கும் ஊத்தங்கரையில் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் ஊத்தங்கரை பேரூராட்சி திருமண மண்டபத்தில் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் காலை ஆறு மணி அளவில் சிற்சக்தி ஜோதி கொடியேற்றுதல் சிறப்பாக நடைபெறுகின்றது. சிற்சக்தி ஜோதி கொடியேற்றுபவர் தயவு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையுடைய தலைவர் தயவு வடிவேல் அவர்கள் கொடியேற்றி வைத்து துவக்கி வைக்கிறார் நிகழ்ச்சியை. அதனைத் தொடர்ந்து சன்மார்க்க தோழர்கள் அருட்பா முற்றோதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அருட்பா முற்றோதல் நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஞானசபையிலிருந்து ஊர்வலமாக சென்று மண்டபத்தை அடைந்து சொற்பொழிவுகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், சன்மார்க்க சொற்பொழிவுகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய ஜோதி தரிசனம் நடைபெறும். அந்த ஜோதி தரிசனத்தை வள்ளலாடிமை ஜோதி செல்வம் ஆகிய நான் நடத்தி ஜோதி தரிசனத்தை துவக்கி வைத்து அருளுரை வழங்கியிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து சிறப்பான முறையில் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த ராஜ் அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார். இந்த நிகழ்ச்சியை ஊடகம் மற்றும் ஊடகப் பிரிவும் நிர்வாக பொதுக்குழு செயலாளர் மதிப்புக்குரிய கார்த்திகேயன் அவர்கள் நன்றி வழங்கியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சன்மார்க்கர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறுசுவை உணவு காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அனைத்து ஆன்மீக சகோதரர்களும் பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்கள் அனைவரையும் ஊத்தங்கரைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம்.